கைஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcomes to Tamilan YouTube channel. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒன்பதாம் வகுப்பு இயல் ஆறில் உள்ள இலக்கண பகுதியான புணர்ச்சி. அந்த புணர்ச்சியில் ஏற்கனவே பார்ட் ஒன்னில் பார்ட் ஒன் நம்ம பார்த்துட்டோம். இப்போ பார்ட் டூவில் வந்து உயிரீற்று புணர்ச்சி, குற்றியலுகர புணர்ச்சி, இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து உயிரீற்று புணர்ச்சி, அதில் உடம்படும் மெய். உயிரை ஈராக உடைய சொற்களின் முன் உயிரை முதலாக உடைய சொற்கள் வந்து சேரும். அப்போது சொற்கள் சேராமல் தனித்து நிற்கும். ஒன்று சேராத உயிரொலிகளை ஒன்று சேர்ப்பதற்கு அங்கு ஒரு மெய் தோன்றும். இதனை தான் உடம்படுமெய் அப்படின்னு சொல்லி சொல்வாங்க. நமக்கு தெரியும் நிலைமொழினா என்ன, வருமொழினா என்ன அப்படின்றது. நிலைமொழியில் இருக்கிற கடைசி எழுத்து உயிரெழுத்தாக இருக்கும், வருமொழியில் இருக்கிற முதல் எழுத்தும் உயிரெழுத்தாக இருக்கும். இது வ ரெண்டும் சேரும்போது ஒன்று சேராத இந்த உயிரொலிகளை ஒன்று சேர்க்கறதுக்காக ஒரு மெய் எழுத்து தோன்றும். அதுதான் உடம்படுமெய். நிலைமொழியின் ஈற்றில் இ, ஈ, ஐ என்னும் உயிரெழுத்துக்கள் ஈராக உடைய சொற்கள் நிற்கும். அவற்றின் முன் பன்னிரண்டு உயிர்களையும் முதலாவதாக உடைய சொற்கள் சேரும். அந்நிலையில் யகரம் உடம்படு மெய்யாக வரும். நிலைமொழி இருக்கு இல்லையா, அதில் வந்து அதோடைய இறுதி எழுத்து வந்து இ, இ, ஐ அந்த உயிரெழுத்தெல்லாம் இரு இறுதியாக வந்து நிற்கிறப்ப வருமொழி இருக்குல்ல, அதில் வந்து அ, ஐ, இ, உ, ஊ இதில் இருக்கிற எந்த எழுத்துனாலும் முதல் எழுத்தாக வரும் ஒரு மொழியில். அப்படி வரும்போது அந்த நிலையில் யகரம் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து உடம்படு மெய்யாக வரும். அதற்கு உதாரணம் வந்து மணி கூட்டல் அழகு. இப்போ அந்த மணின்னு இருக்கு இல்லையா, அந்த நீ இருக்குல்ல, அதை எப்படி நம்ம பிரிக்கலாம்? இன் கூட்டல் ஈன்னு பிரிக்கலாமா? அப்போ நிலைமொழியில் ஈன்ற எழுத்து இருக்கிறதால வருமொழியில் வந்து ஆன்ற உயிரெழுத்து இருக்குது. ஈ இருக்கிறதால அங்கே என் எந்த எழுத்து உடம்படு மெய்யாக வரும்? யகரம் வரும். அதனால் மணி கூட்டல் அழகு ஈக்குவல் டு மணி கூட்டல் ஈ கூட்டல் அழகு, மணி அழகு. அடுத்து ரெண்டாவது எக்ஸாம்பிள் வந்து தீ கூட்டல் எரி. அந்த தீ அப்படின்றத எப்படி பிரிக்கலாம்? இத்து கூட்டல் ஈ அப்படின்னு பிரிக்கலாமா? நிலைமொழியில் நிலைமொழியோடைய இறுதியில் என்ன இருக்குது? ஈ இருக்கா? அந்த ஈ வந்து வர்றதால எது உடம்படு மெய்யா வரும்? யகரம்தான் வந்து உடம்படு மெய்யா வரும். அப்புறம் தீ கூட்டல் எரியை எப்படி எழுதலாம்? தீ கூட்டல் ஈ கூட்டல் எரி, தீ எரி. அதுக்கடுத்து வந்து ஓடை கூட்டல் ஓரம். அந்த டை இருக்கு இல்லையா, அதை வந்து எப்படி பிரிக்கலாம்?
இட் கூட்டல் ஐன்னு பிரிக்கலாமா? அப்போ ஐன்ற எழுத்து வந்தால் என்ன உடம்படு மெய்யாக வரும்? யகரம் தானே வரும். அப்போ ஓடை கூட்டல் ஓரம், ஓடை கூட்டல் ஈ கூட்டல் ஓரம், ஓடையோரம். இங்கே கவனிங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு இ இ ஐ தவிர நம்ம இப்போ வந்து இ இ ஐ வந்து நிலைமொழியோட இறுதியில் வந்தால் யகரோன்ற எழுத்து தான் உடம்படு மெய்யாக வரும்ன்றதை நம்ம தெளிவாக பார்த்துட்டோம். அதுக்கடுத்து இ இ ஐ தவிர பிற உயிரெழுத்துக்கள் நிலைமொழி ஈறாக வரும்போது அவற்றின் முன் வருமொழியில் பன்னிரண்டு உயிர்களும் வந்து புணர்கையில் வகர மெய் தோன்றும். இந்த இ இ ஐ இதை தவிர வேற ஏதாச்சும் எழுத்து உயிரெழுத்தில் இருக் வேற ஏதாவது உயிரெழுத்து நிலைமொழியோட இறுதியில் வந்துச்சுன்னா வகர மெய் தான் வந்து உடம்படு மெய்யாக வரும். அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து பல கூட்டல் உயிர். இந்த பல இருக்குல்ல, அந்த லாவை எப்படி பிரிக்கலாம்? இல் கூட்டல் ஆண் பிரிக்கலாமா? அப்போ ஆ வந்ததால் நிலைமொழி இறுதியில் வகர மெய் வந்து தோன்றும். அப்போ பல கூட்டல் யூ கூட்டல் உயிர், பல உயிர். அடுத்த எக்ஸாம்பிள் வந்து பா கூட்டல் இனம். இதை எப்படி பிரிக்கலாம்? இப்பு கூட்டல் ஆ, ஆ வந்ததால் வகர மெய் வரும். அப்போ பா கூட்டல் யூ கூட்டல் இனம், பாவினம். நிலைமொழி ஈறாக இப்போ யகரம் எங்கே உடம்படு மெய்யா வரும், வகரம் எங்கே உடம்படு மெய்யா வரும்ன்றதை நம்ம தெளிவாக பார்த்துட்டோம். அதுக்கடுத்து நிலைமொழி ஈறாக ஏகாரம் வந்து வருமொழியில் பன்னிரண்டு உயிரெழுத்துக்களையும் உடைய சொற்கள் வந்து புணர்கையில் எகரமோ வகரமோ தோன்றும். இப்போ இ இ ஐ நிலைமொழி இறுதியில் வந்துச்சுன்னா அங்கே வந்து யகரம்தான் உடம்படு மெய்யா வரணும். இந்த இ இ ஐயை தவிர வேற உயிரெழுத்து நிலைமொழி இறுதியில் வந்துச்சுன்னா வகரம் தோன்றும் உடம்படு மெய்யா, வகர மெய் தான் உடம்படு மெய்யா தோன்றும். ஆனால் இந்த நிலைமொழி இறுதியில் வந்து ஏகார எழுத்து வந்துச்சுன்னா அங்கே வந்து எது உடம்படு மெய்யா வரும்னா வகரமும் வரலாம் எகரமும் வரலாம். எகர உடம்படு மெய்யும் வரலாம், வகர உடம்படு மெய்யும் வகர மெய்யும் வரலாம், எகர மெய்யும் வரலாம். அதற்கான உதாரணம் வந்து சே கூட்டல் அடி. இங்கே வந்து ஏ வந்திருக்கா இறுதியில், அதனால் சே கூட்டல் ஈ கூட்டல் அடி சே அடி, சே கூட்டல் யூ கூட்டல் அடி சேவடி. அப்போ எகர எகர மெய்யும் வந்திருக்கு, வகர மெய்யும் வரலாம், ரெண்டுமே வரலாம். நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து தே கூட்டல் ஆரம். தே ஏகாரமை வந்திருக்கா, அப்போ தே கூட்டல் யூ கூட்டல் ஆரம் தேவாரம். இவனே கூட்டல் அவன், அப்போ ஏ வந்திருக்கா, அப்போ இவனே அவன், இவனே கூட்டல் ஈ கூட்டல் அவன், இவனே அவன். நம்ம வந்து இதில் கன்ஃபியூஷன் ஆக தேவையில்லை. இந்த சே சேவ சேவடி சேயடி இதுக்கு தான் வகரம் எகரம் வரும். மற்றதெல்லாம் வந்து நம்ம அதை படித்து பார்க்கும்போதே எப்படி புணரும் அப்படின்றது நமக்கு தெரியும்.
மேலே இந்த நன்னூல்னு இருக்கு இல்லைங்களா, இதை மனப்பாடம் பண்ணிக்கலாம். இ இ ஐ வழி எவ்வும் ஏனைய உயிர் வழி வவ்வும் ஏ முன் இவ்விருமையும் உயிர்வரின் உடம்படு மெய் என்றாகும். எதில் சொல்லியிருக்காங்கன்னா நன்னூல். இ இ ஐ வழி எவ்வும் ஏனைய உயிர் வழி வவ்வும் ஏ முன் இவ்விருமையும் உயிர்வரின் உடம்படு மெய் என்றாகும். நெக்ஸ்ட்டு குற்றியலுகர புணர்ச்சினா என்னன்றதை நம்ம பார்க்கலாம். வட்டு கூட்டல் ஆடினான், இது எப்படி பிரிக்கலாம்? வட் பிராக்கெட்டில் இட் கூட்டல் உ ப்ளஸ் ஆடினான். அப்புறம் அந்த ஊ வந்து கெட்டு போயிடும், அதாச்சும் ஊ வந்து நீங்கிடும். அப்படி நீங்கிட்டு வா it it கூட்டல் ஆடினான் வட்டாடினான். நிலைமொழியாக வரும் குற்றியலுகரத்தின் முன் உயிரெழுத்துக்கள் வந்தால் நிலைமொழியிலுள்ள உகரம் கெடும். உகரம் கெடும்னா அந்த உகர எழுத்து வந்து போயிடும், நீங்கிடும். ஏன்னா நம்ம கெடுதல் பு கெடுதல் விகார புணர்ச்சி பார்த்தோம் இல்லையா, அது பிரகாரம் அந்த உகரம் வந்து கெடும். வருமொழியில் உள்ள உயிரெழுத்து நின்ற பேலன்ஸ் என்ன இருக்கும், அங்கே ஒரு மெய்யெழுத்து இருக்கும் இல்லையா, அந்த மெய்யெழுத்தோட சேர்ந்து இணையும். குற்றிய லுகரத்தை போலவே சில முற்றிய லுகரங்களும் இவ்விரு விதிகளும் பொருந்தும். உறவு கூட்டல் அழகு, உர கூட்டல் யூ பிராக்கெட்டில் உ ஈக்குவல் டு உறவு கூட்டல் அழகு. ஏன்னா இங்கேயும் அந்த ஊ வந்து கெடுதல் விகார புணர்ச்சியின் படி நீங்கிடுது, அப்போ உறவழகு. நெக்ஸ்ட் வந்து இந்த பாக்ஸுக்குள்ளார இருக்கே அதை கொஞ்சம் ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். இயல்பு புணர்ச்சி, பொன் கூட்டல் வலை is equal to பொன் வலை. விகார புணர்ச்சி பாருங்க, பூ கூட்டல் கூடை, பூ கூடை. இங்கே வந்து எக்ஸ்ட்ரா இக்கு வந்திருக்கா, அப்போ இது தோன்றல் விகார புணர்ச்சி. கல் கூட்டல் சிலை, இது எப்படி வந்திருக்கு? கற்சிலை. அப்போ இது வந்து இல் வந்து இர்ரா இருக்கு, அதனால இது திரிதல் விகார புணர்ச்சி. கபிலர் கூட்டல் பரணர், கபில பரணர். இதில் வந்து இரு வந்து காணாமல் போயிடுச்சு, கெட்டுடுச்சு, அதன் நீங்கிடுச்சு, அதனால் இது வந்து கெடுதல் விகார புணர்ச்சி. நெக்ஸ்ட் வந்து உடம்படு மெய், மணி கூட்டல் அடி, அது எப்படி பிரிக்கலாம்? மணி அடி. அது வந்து என்னது? இ இ ஐ வழி எவ்வுன்னு பார்த்தோமா, அது பிரகாரம் மணி அடின்னு வந்திருக்கு. குரு கூட்டல் அருள், குருவருள். இதில் வந் அடுத்து தே கூட்டல் இலை, தே இலை. தே கூட்டல் ஆரம், தேவாரம். இந்த தே இலை தேவாரம் இதெல்லாம் எப்படி வந்திருக்கு? ஏகாரம் வந்தால் இவ்விருமையும், ஏ முன் இவ்விருமையும் வரும்ன்றது பிரகாரம் தேவாரம் தேயிலைலாம் வந்திருக்கு. குரு அருள்ன்றது வந்து ஏனைய உயிர்வரின் வவ்வுன்ற விதிப்படி குருவருள் அப்படின்னு வந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து குற்றியலுகரத்துக்கான உதாரணம் பாருங்கள். எனது கூட்டல் உயிர், எனதுயிர். அந்த தூ இருக்கு இல்லையா, அதை எப்படி பிரிக்கலாம்? இத்து கூட்டல் ஊன்னு பிரிக்கிறப்ப அந்த ஊ வந்து கெட்டுடுது, இன்னொரு ஊ இருக்குது இல்லையா, அது கூட சேர்ந்து எனதுயிர்னு வருது. நாடு கூட்டல் யாது, இட்டு கூட்டல் ஊன்னு பிரிக்கலாமா? அதை அந்த ஊ வந்து நீங்கிடுது, கெடுதல் கெடுதல் பிரகாரம் அது நீங்கிடுச்சுன்னா நான் அந்த இட்டு வந்து யா கூட சேர்ந்து நாடியாது அப்படின்னு வந்துடுது. நிலவு கூட்டல் ஒளி, நில ஒளி. இவ் கூட்டல் ஊவா, அந்த ஊ வந்து இங்கே கெடுது. நன்றி, வணக்கம். மீதம் இருக்கிறத நம்ம பார்ட் டூவில் நம்ம பார்க்கலாம். பார்ட்டு சாரி பார்ட் த்ரீயில் பார்க்கலாம்.